வாடாய மச்சி வாழக்கா பஜ்ஜி உன் உடம்ப பிச்சி போட போறோம் பஜ்ஜி.
ஒரு தாயும் ஒரு மகனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா?
How is possible? Nonsense fellows.
பிறக்குமா பிறக்காதாங்க? சிம்பிள் கேள்விங்க. பெத்தெடுத்த தாய் தன் மகனிடம் உடலுறவு வைத்துக் கொள்ள, சமுதாய ரீதியா இது பெரிய கன்றாவியான செயல், அதை விட்டுருங்க, நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன். ஒரு தாய் ஒரு மகனிடம் உடலுறவு வைத்துக் கொண்டால் என்றால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா?
உங்க மாதிரி நாலு பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா. பேசாத பேசாத.
அவ்வளவுதான் மேட்டர். அப்ப இயற்கையில அதுக்கு வழி இருக்கா இல்லையா? இயற்கை அப்ப அதை தப்புன்னு சொல்லுதா? இல்ல அப்படி பண்ணா இயற்கை இறைவன் இறங்கி வந்து உங்களை தண்டிச்சிருவாரா? அப் தண்டிக்க மாட்டார். எப்படி தண்டிப்பாரு? இப்போ அப்படி பார்த்தா முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருந்தார். குறைஞ்சது ஒரு ஆயிரம் பெண்களை புணர்ந்திருப்பார். நான் கம்மி நான் சொல்றது.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
எத்தனை பெண்களை? எப்படி வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்து சும்மா இருன்னு சொல்லி உபதேசம் பண்ணி அவ்வளவு பாடல்கள் எழுத வச்சாரு. முருகனுக்கு அறிவு இல்லையா? இல்ல அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? இல்ல முருகரையும் அருணகிரிநாதரையும் பத்தி பேசுற நம்ம ரெண்டு பேருக்கு அறிவு இல்லையா? என்ன இப்படியே பாக்குறீங்க? ஏதோ ஒரு பதில சொல்லுங்க.
இவங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷனுங்க, இவங்களுக்கு எல்லாம் ஒரு பேட்டு கோட்டு.
யாருக்கு அறிவு இல்ல? ஆயிரம் பெண்களை புணர்ந்த அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? இல்ல ஜாஸ்தி, இன்னும் ஜாஸ்தி கூட இருக்கும் நான் சொல்றது. ஆயிரம் பெண்களுக்கு மேல் புணர்ந்த அருணகிரிநாதருக்கு ஞானத்தை கொடுத்து உபதேசம் செய்த முருகப்பெருமானுக்கு அறிவு இல்லையா?
தூள் பண்ணிட்டோம் இல்ல, தூளு எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
தப்பிச்சிட்டோமா? நல்லா மாட்டிக்கிட்டோம்.
இது மாட்டிட்டோம். என்ன சொல்றேன்?
லேட்டா வந்தது, பட் புணர்ந்தது உண்மைதானே. ஆனா பண்ணிருக்கிறார், ஏதோ ஒரு சம்பவம் பண்ணிருக்கிறார். இப்ப இதுலயே நீங்க அப்ப என்ன ஒரு முடிவுக்கு இப்ப வரீங்கன்னா, அப்ப இது எதுவுமே தப்பு இல்ல போல, நம்ம யாரு கூட வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் போல நினைக்கிறீங்க. தப்பு. நல்லா கவனிங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. சிம்பிளான மேட்டர் தான், கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும். குழப்புனாலும் கலகம் நன்மையில் தான் முடியும். நல்லா கவனிங்க. ஒருவர் பலருடன் உடலுறவு வைத்துக் கொள்வது என்பது இயற்கையின் சட்டத்தின்படி தவறில்லை. ஆனால்
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சம்பவத்துக்கு சரியான இடம் மஜா ஆகையா.
இன்றைக்கு எல்லாவற்றையும் ஒருவன் மாற்றுத்திறனாளியாக இருப்பது கூட போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தின் விளைவு என்று ஒருவர் பேசினார்.
ஏசப்பா.
இப்போது அவர் சிறையில் இருக்கிறார். செப்டம்பர் இருபது வரைக்கும் அவர் சிறையில் இருக்கிறார். ஏன் என்று கேட்டார்கள். அது அவர் போன ஜென்மத்தில் செய்த பாவமாக இருக்கலாம், நமக்கு தெரியாது.
அப்படி சொல்லாதீங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஒரு மந்திரம் சொன்னால் நீந்தலாம், ஒரு மந்திரம் சொன்னால் பறக்கலாம் என்றார். ஆனால் அவர் விமானத்தில் தான் வந்தார், பறந்து வரவில்லை. கவனிக்க வேண்டும். எங்கே அவருக்கு அறிவியல் தான் பயன்பட்டது, மந்திரம் பயன்படவில்லை.
அப்படியே அச்சி மச்சி பாயில போட்டு போயிடுவேன்.
பாசிபிள்.
மந்திரம் சொன்னா பறக்கலாம்ல, ஆஸ்திரேலியாவுக்கு நீ பறந்து தானே போகணும், என்னத்துக்கு அங்கிருந்து விமானத்துல வர்ற? எனவே ஒட்டுமொத்தமாக இந்த மக்களை மூட நம்பிக்கைகளுக்குள் ஆழ்த்துவது, அதிலிருந்து மக்கள் எப்போது விடுபடுகிறார்களோ அப்போதுதான் திராவிடம் வென்றது என்று பொருள்.
தபார் அங்க ஒண்ணு தொங்க விட்டுக்கிறானுங்க, ஒண்ணு பாடம் எடுக்க விட்டுக்கிறானுங்க. இத வலிச்சுனா வச்சுக்கோ. என்ன
தப்புன்னா நீங்க எனக்கு எதுக்கு என்ன எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem?
தம்பி, அன்னைக்கு நீ அலும்பா பேசுனதுக்கு உன் எலும்பு என்னலாம் இருந்தேன்.
என்ன பேசணும்? ஒரு நிமிஷம். Let me let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவருக்கு என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க. முதல்ல
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஊர்ல பெரிய மனுஷன் இல்லையா? பொது இடத்துல வச்சு லந்த கொடுத்துக்கிட்டு இருக்க. ஏண்டா வயசுக்குன்னு ஒரு மட்டு மரியாதை கிடையாதா? இந்த அநியாயம் பண்றியடா.
ஆன்மீக பேச்சாளர் என்ற போர்வையில் உலாவரும் மூடநம்பிக்கை சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு.
நாம எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? எதிர்த்தாப்புல இருக்க ஏடிஎம்க்கு வர போற சங்கிய பிடிக்க வந்திருக்கோம், அதை மறந்துடாத.
ஒரு பக்கா ஃபோர்ஜரி ஃபோர் டுவெண்ட்டி என்கிறார்கள் திருப்பூரை சேர்ந்தவர்கள்.
இனிமே இந்த ஊர்ல ஒத்தனை கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேன்டா. வைக்கிறேன்டா ஆப்பு.
அத்துடன் இவர் ஒரு கொலையிலும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்.
இனிமேலாவது யாருக்கும் எங்கேயும் இந்த மாதிரி நடக்க கூடாது.
இது ஓடி ஒளிவதற்கான ஒரு விஷயமே கிடையாது. எதற்காக நாம் வந்து ஓடி ஒளிய வேண்டும்? இப்போ ஓடி ஒளியக்கூடிய வகையில் என்ன நான் தவறான கருத்தை வந்து சொல்லிவிட்டேன்?
சொல்லுடா இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன். என்னடா பெரிய ரீசன்?
தமிழகத்தில் அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் கோவை பகுதிகளில் ஈமு கோழி வளர்ப்பு என்கிற ட்ரேடிங் மோசடி தலைவிரித்தாடியது.
ஒன்னும் புரியலையே. அதான்டா பலானதுக்கு பலானது.
அப்பொழுது பிரபலமான பதஞ்சலி, ரெயின்ட்ரீ கம்பெனிகள் போன்ற புகழ்பெற்ற கம்பெனிகள் பெயரில் போலியாக மோசடி கம்பெனியை உருவாக்கினார்.
யாரா அந்த பயலுக? அட அரமண்ட அயோக்கிய பயலே.
அந்த டுபாக்கூர் கம்பெனியை நடத்தியவர்கள் ஜெயராம் ரமேஷ் மற்றும் இந்த மகாவிஷ்ணு.
ஆனா இந்த குற்றத்தை நான் தனியா செய்யல, இவரோட சேர்ந்து தான் செஞ்சேன். இவர் எனக்கு பார்ட்னர். I may correct?
கம்பெனியின் உரிமையாளர் என அறியப்பட்ட ஜெயராம் ரமேஷ் சென்னையில் ஒரு ஹோட்டலில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார்.
என்னென்னலாம் பண்ண, இது சும்மா, இனிமேதான் உனக்கு இருக்கு.
ஜெயராம் ரமேஷுக்கு அடுத்த நிலையில் செயல்பட்ட மகாவிஷ்ணு மற்றும் கார்த்திக் ஆகியோர் போலீசில் பிடிபடவில்லை.
ஏண்டா இப்படி சுத்தி பாத்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணினா?
அவர்கள் தலைமறைவாகினர். இரண்டு வருடம் நடைபெற்ற இந்த மோசடி கம்பெனியில் சுமார் இரண்டாயிரம் கோடி பணம் திருடப்பட்டது.
ஏ இவன் யார் போரிக்கு புறம்போக்கு எச்சக்கல் ஃபோர் டுவெண்ட்டி கன்னிங் பாய்சன் பாம்பு நஞ்சு.
இந்த வழக்கில் சிக்காமல் இருக்க திருப்பூரைச் சேர்ந்த அருண் என்பவர் மூலம் அதிமுகவுக்கு மிக நெருக்கமான ஈஷா யோக மையத்தில் புகுந்து அங்கேயே தங்கி ஜக்கி வாசுதேவின் சிஷ்யர்களில் ஒருவராக தன்னை காட்டிக்கொண்டு தப்பித்தான் இந்த பலே கில்லாடி மகாவிஷ்ணு.
வயசாச்சே தவிர அறிவு தான் உனக்கு.
போடா,
இதுக்கெல்லாம் ஒரு நாள் அனுபவிப்பையா
தெரியும்டா.
இந்த சோப்பு பவுடர் பொருட்களை பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்தும் போது சீனர்கள் போல தோற்றமளிக்கும் இரண்டு வெளிநாட்டினரை கூட்டி வந்து நட்சத்திர ஹோட்டலில் வைத்து அறிமுகப்படுத்தினான் மகாவிஷ்ணு.
தொடப்பக்கட்டையால அந்த ஆளை பெருக்கு, ஒரே குப்பையா கிடக்கு மனசு.
கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கை தீண்டும் போது பாயும்.
இந்தாம்மா, அந்த ஆள் பின்னாடி போனீங்கன்னா உன்ன குப்பையாக்கிடுவான், போ உள்ள.
மின்சாரமே உல்லாச மேடை மேலே.
ராத்திரியில விளக்கு பிடிக்கிறவன நான் பாத்திருக்கேன், பகல்ல பல்ப பிடிக்கிறவன இப்பதான் பாக்குறேன். ஆம்பளை போட்டி போட்டு சம்பாதிக்கணும், இப்படி.
மகாவிஷ்ணுவின் மாமா ஒருவர்தான் இந்த மோசடிக்கெல்லாம் மூளையாக இருந்தார்.
நீ பாக்குறதுல பீசாயிரம் போல் இருக்கு. நானு
நன்றாக வாயாடக்கூடிய மகாவிஷ்ணு சொன்னதை கேட்டு ஆயிரக்கணக்கான பேர் ஏமாந்து அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு தங்கள் சொத்துக்களை முதலீடு செய்தார்கள்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
ஜெயராம் ரமேஷ் இறந்து போனதும் ஜக்கி வாசுதேவின் தயவால் மகாவிஷ்ணுவும் கார்த்தியும் தப்பித்தார்கள்.
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே.
அந்த கார்த்திக் இன்றளவிலும் மகாவிஷ்ணுவின் உதவியாளராக சுற்றி வருகிறார். வழக்கிலிருந்து தப்பித்தும் திருப்போருக்கு வந்து திருப்போரூர் சுவாமிகள் என்று அழைக்கப்படும் சுப்பிரமணியன் சிஷ்யர் ஆனார்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
வள்ளலாரின் நெறியை பின்பற்றும் சுப்பிரமணியனுக்கு பல சர்வதேச தொடர்புகள் உண்டு.
இப்படியே விட்டா நம்ம சிலுக்குவார் பட்டி அழுக்குவார் பட்டி ஆக்கிடுவாங்க மாப்ள.
புடிச்ச மாப்பிள பாயிண்ட.
அவரது தொடர்புகளை கையில் எடுத்த மகாவிஷ்ணு சமூக வலைதளங்கள் மூலம் தன்னை சாமியாராக காட்டிக்கொண்டு அல்வாவாக ஆப்பிள் கொடுத்து மயக்க ஆரம்பித்தான்.
ஓஹோ, அதுதானா?
பள்ளி கல்வித்துறை செயலாளராக இருந்த நந்தகுமார் என்கிற ஆர் எஸ் எஸ் அனுதாபி மூலம் பள்ளி கல்வித்துறையில் சொற்பொழிவாளராக உள்ளே நுழைந்தார்.
நீங்க நல்லா இருப்பீங்க, என் உயிருள்ள வரைக்கும் உங்களை மறக்கவே மாட்டேயா.
காக்கர்லா உஷா, நந்தகுமார், இளம் பகவத் போன்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகள் தமிழக அரசுக்கு மிக நெருக்கமான உதயச்சந்திரன் ஐ ஏ எஸ்க்கு வேண்டப்பட்டவர்கள்.
உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
பள்ளிகளில் பேசும் சில பேச்சாளர்கள் மாணவர்களை அள வைக்கிறார்கள் என்கிற விமர்சனம் எழுந்தபோது அவர்களுக்கு பதிலாக மகாவிஷ்ணுவை பயன்படுத்திக் கொள்ளலாம் என ஐஏஎஸ் அதிகாரிகள் வட்டாரம் முடிவு செய்து விஷ்ணுவை பள்ளிகளில் களமிறக்கியது.
கோஆபரேட் பண்ணு.
ஜக்கி வாசுதேவ் மூலம் ஆர் எஸ் எஸ் உடன் தொடர்பு கொண்ட மகாவிஷ்ணு பொதுமக்கள் மத்தியில் பிரபலமாவதற்காக சமூக வலைதளங்களையும் பள்ளி கல்லூரி பேச்சுக்களையும் பயன்படுத்தினார்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
ஜக்கி வாசுதேவின் யோக கலைகளில் ஒன்றான வலிகளை குணப்படுத்தும் முறையை நித்தி ஸ்டைலில் சிறப்பு வகுப்புகள் எடுத்தார்.
தட்டிரலாமா? தட்டிரலாமா?
அவர் கலெக்டரா? ஏதோ கக்கூசு கதவு மாதிரி தட்டிலாமா தட்டிலாமான்றீங்க.
ஒரு வகுப்புக்கு பத்தாயிரம் ரூபாய் என வசூல் கொட்டிய பணத்தோடு மோசடி கம்பெனியில் சம்பாதித்த பணத்தையும் சேர்த்து ஆஸ்திரேலியா, மொரீஷியஸ், இலங்கை போன்ற நாடுகளில் பெரிய தொழிலதிபராக வலம் வருகிறான் என்கிறார்கள் இவனை நன்கு தெரிந்தவர்கள்.
பாவி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இவன் அடிக்கடி பைத்தியக்காரன் போல் வேஷம் போட்டு தெருக்களில் சுற்றி வருவான். அவன் போகும் நிகழ்ச்சிக்கெல்லாம் உயர்ந்த தரத்தில் கேமராக்கள் மற்றும் லைட்டிங் செட்டப்புகளோடு சென்று அந்த நிகழ்ச்சிகளை படம் எடுக்க செய்வார்.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன். ஏப்பா அடிக்கிற?
அடிக்காம என்ன பண்றது? கொல்லத்தான்.
நடிகர் தாமு உரையாற்ற வேண்டிய சைதாப்பேட்டை, அசோக் நகர் பள்ளிகளின் வாய்ப்பு இவனுக்கு கிடைத்தது.
பண்றது மோசம்.
அங்கு ஏடாகூடமாக இவன் வாயாடி பேச அதை தமிழாசிரியர் சங்கர் எதிர்த்து கேள்வி கேட்க பல நாட்களுக்கு முன்பு நடந்த இந்த சம்பவத்தை மகாவிஷ்ணுவே தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிட,
தெரியாம தப்பு பண்ணிட்டேன், இப்ப நான் என்ன பண்ணணும்?
அமெரிக்காவில் இருக்கும் முதல்வர் அதை பார்த்து தலைமை செயலாளர், கல்வி அமைச்சர், ஐஏஎஸ் அதிகாரிகளை கோபமாக கடிந்து கொள்ளும் நிலையை அவன் உருவாக்கிவிட்டான் என்கிறார்கள் அரசுக்கு நெருக்கமானவர்கள்.
இதெல்லாம் டூ மச்சா.
இங்க எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்துட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஏன் ஏரியாவுல அநியாயமா?
திராவிடம் வெல்லும் என்று கூட இல்லை, வைரமுத்து அவருக்கு இருக்கிற ஒரு ஊக்கம், ஒரு விருப்பத்தின் காரணமாக திராவிடம் வெல்லும்னு கூட சொல்லலைங்க, திராவிடம் வென்றதுன்ட்டார்.
போட்டுட்டு போன காக்கி சட்டை கசங்காமலே சாதிச்சிருக்கீங்க.
ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று என்று பாரதி இருபத்தாறு வருஷம், நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வந்தது, இருபத்தி ஒன்றிலே பாரதி இறந்து போனார். ஆனால் அடைந்து விடுவோம் என்று பாரதியார் சொல்லல, அடைந்து விட்டோம் என்று.
ஆச்சரியமா இல்ல?
அதுபோலத்தான் வைரமுத்துவுக்கு இருக்கிற ஒரு ஒரு உள் வேகம், இந்த மண்ணில் திராவிடம் வெற்றி பெற வேண்டும் என்கிற விருப்பம், திராவிடம் வென்று விட்டது, வென்றது என்றே அவர் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார்.
So sweet.
திராவிடம் எப்போது வெல்லும்? தேர்தலில் வெல்லும், நாம் அறிவோம்.
டேய், தெரிஞ்சு போச்சுடா. எத்தனை பேர் விழுந்தாலும் இந்த சினேக் பாபு விழ மாட்டான்டா. சினேக் பாபு வாழ்க.
ஆனால் அதையும் தாண்டி திராவிடம் மிகச் சரியான வெற்றியை பெற வேண்டும் என்றால் மக்கள் மனங்களில் வெறும் மூட நம்பிக்கைகள் இருப்பதை களைந்து என்றைக்கு அறிவியல் சார்ந்த சிந்தனைகளை கொண்டு வருகிறோமோ அன்றைக்கு தான் திராவிடம் வென்றது என்று பொருள்.
அடாடாடாடாடா, என்ன தத்துவம், என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, என்னைய மாதிரியே எல்லாரும் தத்துவம் பேசுற முடியுங்களா? நானா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா.
அதெல்லாம் சரஸ்வதி கடாட்சம்டா.
உங்க ஆசீர்வாதம்.
நல்லா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.